யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், எதை சொல்லி பாடிடுவே? என் கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம், கரம் தட்டி பாடிடுவே. யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா, யெகோவா ரூபா, யெகோவா ராஃபா, யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா, யெகோவா ரூபா, யெகோவா ராஃபா. யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், எதை சொல்லி பாடிடுவே? என் கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம், கரம் தட்டி பாடிடுவே. யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், எதை சொல்லி பாடிடுவே? என் கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம், கரம் தட்டி பாடிடுவே. எல்ரோய்க்கு அல்லேலூயா, என்னை நீரை கண்டீரையா, ஏக்கமெல்லாம் தீர்த்தீரையா. நான் தாகத்தோடு வந்த போது ஜீவ தண்ணீர் எனக்கு தந்து தாகமெல்லாம் தீர்த்தீரையா. எல்ரோய்க்கு அல்லேலூயா, என்னை நீரே கண்டீரையா, ஏக்கமெல்லாம் தீர்த்தீரையா. தாகத்தோடு வந்த போது ஜீவ தண்ணீர் எனக்கு தந்து தாகமெல்லாம் தீர்த்தீரையா. யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா, யெகோவா ரூபா, யெகோவா ராஃபா, யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா, யெகோவா ரூபா, யெகோவா ராஃபா. யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், எதை சொல்லி பாடிடுவே? என் கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம், கரம் தட்டி பாடிடுவே. யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், எதை சொல்லி பாடிடுவே? என் கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம் பாடிடுவே. எல்ஷடாயும் நீங்க தாங்க சர்வ வல்ல தேவனாக என்னை என்றும் நடத்துவீங்க. ஓ எபினேசரும் நீங்க தாங்க உதவி செய்யும் தேவனாக என்னை என்றும் தாங்குவீங்க. சொல்லுங்க, என்னை என்றும் நடத்துவீங்க. எபினேசரும் நீங்க தாங்க உதவி செய்யும்.
தேவனாக என்னை என்றும் தாங்குவீங்க. ஓ யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா, யெகோவா ரூவா, யெகோவா ரஃபா, யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா, யெகோவா ரூவா, யெகோவா ரஃபா. யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், எதை சொல்லி பாடிடுவே. என் கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம், கரம் தட்டி பாடிடுவே. யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், எதை சொல்லி பாடிடுவே. என் கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம்,
கரம் தட்டி பாடி.
ஏலோகிமும் நீங்க தாங்க, என்றும் உள்ள தேவனாக எந்த நாளும் பாடுவேங்க. இம்மானுவேல் நீங்க தாங்க, மண்ணில் வந்த தேவன் நீங்க, இன்றும் என்றும் பாடுவேங்க. ஏலோகிமும் நீங்க தாங்க, என்றும் உள்ள தேவனாக எந்த நாளும் பாடுவேங்க. இம்மானுவேல் நீங்க தாங்க, மண்ணில் வந்த தேவன் நீங்க, இன்றும் என்றும் பாடுவீங்க. ஓ யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா, யெகோவா ரூவா, ஓ யெகோவா ரஃபா, யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா. கர்த்தரை உயர்த்துறோம். யெகோவா ரூவா, யெகோவா ரஃபா. யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், எதை சொல்லி பாடிடுவே. என் கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம், கரம் தட்டி பாடிடுவே. யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், எதை சொல்லி பாடிடுவே. என் கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம், கரம் தட்டி பாடிடுவே. யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா, யெகோவா ரூவா, ஓ யெகோவா ரஃபா, ஆமென். யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா. நல்லா பாடுங்க. யெகோவா, ஆமென். யெகோவா ரஃபா. யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், எதை சொல்லி பாடிடுவேன். என் கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம்,
கரம் தட்டி பாடி.
ஆமென். யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், எதை சொல்லி பாடிடுவேன்.
கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம், கரம் தட்டி பாடிடுவே. ஹல்லேலூயா. அவருடைய நாமம் அதிசயமானது. ஆண்டவருடைய நாமத்தை பாடும்போது அது ஒரு புதிய பலனாக இருக்கிறது. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படணும். என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் நான் வந்து அவர்களை ஆசீர்வதிப்பேன். ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்துறத ஆண்டவர் ரொம்ப அதிகமாக விரும்புகிறார். அவருடைய நாமம் உயர்த்தப்பட வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஆண்டவருடைய நாமத்தில் வல்லமை இருக்கிறது. ஆமென், ஸ்தோத்திரம். நம்முடைய நாமத்தை புகழ்ந்து பாடுவோமா? கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவேன். யெகோவா ஈரே, எல்லாமே பார்த்து கொள்வீர். நான் கலங்கலப்பா, நாங்க கலங்கலப்பா. யெகோவா நிசியே, என்னாலும் வெற்றி தருவீர். ஸ்தோத்திரமே அப்பா, ஸ்தோத்திரமே. ஒவ்வொரு அவருடைய நாமத்திற்குள்ளேயும் வல்லமை அர்த்தம் இருக்கிறது. ஆண்டவருடைய நாமத்தை சொல்லி பாடி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். உம்முடைய நாமமே எனக்கு புகலிடமா இருக்கிறது ஆண்டவரே, அடைக்கலமா இருக்கிறது ஆண்டவரேன்னு சொல்லி சேர்ந்து நாம் கைத்தட்டி பாடி தேவனை மகிமைப்படுத்துவோமாக. Praise the Lord. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. யெகோவா ஈரே, எல்லாமே பார்த்துக் கொள்வீர். யெகோவா ஈரே, எல்லாமே பார்த்துக் கொள்வீர். கலங்கலப்பா, நாங்க கலங்கலப்பா, கலங்கலப்பா, நாங்க கலங்கலப்பா. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. யெகோவா நிசியே, என்னாலும் வெற்றி தருவீர். யெகோவா நிசியே, என்னாலும் வெற்றி தருவீ. ஸ்தோத்திரமே அப்பா, ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே அப்பா, ஸ்தோத்திரமே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. சொல்லுவோமா? நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. யெகோவா ராப்பா, சுகம் தரும் தெய்வமே. யெகோவா எங்களால முடியாத ஒண்ணு இல்ல ஆண்டவரே. கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா, கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. யெகோவா ரூவா, எங்கள் நல்ல மேய்ப்பரே. யெகோவா நல்ல மேய்ப்பரே, எங்கள் நல்ல மேய்ப்பரே. ஸ்தோத்திரமே அப்பா, ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே அப்பா, ஸ்தோத்திரமே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. யெகோவா ஷம்மா, கூடவே இருக்கிறீர். யெகோவா ஷம்மா, என் கூடவே இருக்கிறீர். கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா, கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. யெகோவா ஷாலோம், சமாதானம் தருகிறீர். யெகோவா ஷாலோம், சமாதானம் தருகிறீர். ஸ்தோத்திரமே அப்பா, ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே அப்பா, ஸ்தோத்திரமே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு ஹalleluya. Praise the Lord. கர்த்தர் மிகவும் நல்லவர். ஹalleluya. அவருடைய நாமத்தை எப்பொழுதும் உயர்த்தி ஆராதிப்போமாக. Praise the Lord. உம் நாமம் வாழ்க ராஜா, உம் அரசு வருக ராஜா என் தந்தையே என்ற பாடலை நாம் சேர்ந்து பாடி தேவனை உயர்த்துவோமாக. ஹalleluya. Praise the Lord. ஸ்தோத்திரம். அவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஹalleluya. சுகம் தருகிறவரே, அற்புதம் செய்கிறவரே, அவரால் எல்லாம் செய்யக்கூடும் என்பதை நாம் விசுவாசிக்கிறோம். ஸ்தோத்திரம். ஆமென். Praise the Lord. ஹalleluya. ஆண்டவர் நம்முடைய வாழ்விலே வெற்றி தருகிறார். யெகோவா ஈரே, அவருடைய நாமம் மகிமைப்படுவதாக, பரிசுத்தப்படுவதாக. சேர்ந்து கைத்தட்டி பாடி உள்ளத்தின் ஆழத்தில் உணர்ந்து பாடுவோமாக. நான் எப்போதும் சொல்வேன், பாடலை வேறால் பாடலாக பாடக்கூடாது, நம்ம பாட்டாக பாடணும்னு சொல்வேன். நம்முடைய பாடலாகவே சேர்ந்து பாடுவோமாக. என் வரிகளாக என் வாழ்க்கையாக இது இருக்கட்டும். ஆண்டவர் என் வாழ்வில் சுகம் தருகிறவர், என் வாழ்வில் அற்புதம் செய்கிறவர், என் வாழ்வில் தேவைகளை சந்திக்கிறவர், என் வாழ்வில் எனக்கு நல்ல மேய்ப்பராக இருக்கிறவர் ஆண்டவரே. Praise the Lord. ஸ்தோத்திரம். எஸ், சேர்ந்து கைத்தட்டி பாடுவோம், ஆண்டவர் உயர்த்துவோம். ஆமென். உம் நாமம் வாழ்க ராஜா என் தந்தையே, உம் நாமம் வாழ்க ராஜா என் தந்தையே, உம் அரசு வருக ராஜா என் தந்தையே, உம் அரசு வருக ராஜா என் தந்தையே. சொல்லுவோம், வாழ்க ராஜா, அல்லேலூயா, வாழ்க ராஜா, அல்லேலூயா, வாழ்க ராஜா, அல்லேலூயா, வாழ்க ராஜா, அல்லேலூயா, அல்லேலூயா, ஓசன்னா, அல்லேலூயா, ஓசன்னா, அல்லேலூயா, ஓசன்னா, அல்லேலூயா, ஓசன்னா. யெகோவா ஈரே, உம் நாமம் பரிசுத்தப்படுவதாக. யெகோவா ஈரே, உம் நாமம் பரிசுத்தப்படுவதாக. யெகோவா நிசியே, என்னாலும் வெற்றி தருவீர். நன்றியோடு உண்மையாய் பாடும்போது ஒரு வெற்றியை உங்கள் வாழ்வில் தருவார் ஆண்டவர். ஆமென். வாழ்க ராஜா, அல்லேலூயா. வாழ்க ராஜா, அல்லேலூயா. வாழ்க ராஜா, அல்லேலூயா. வாழ்க ராஜா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஓசன்னா, அல்லேலூயா. ஓசன்னா, அல்லேலூயா. ஓசன்னா, அல்லேலூயா. ஓசன்னா. யெகோவா ரூவா, உம் நாமம் பரிசுத்தப்படுவதாக. யெகோவா ரூவா, உம் நாமம் பரிசுத்தப்படுவதாக. யெகோவா ராப்பா, சுகம் தருபவரே. யெகோவா ராப்பா, சுகம் தருபவரே. வாழ்க ராஜா, அல்லேலூயா. வாழ்க ராஜா, அல்லேலூயா. வாழ்க ராஜா, அல்லேலூயா. வாழ்க ராஜா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஓசன்னா, அல்லேலூயா. ஓசன்னா, அல்லேலூயா. ஓசன்னா, அல்லேலூயா. ஓசன்னா. ராஜாதி ராஜா நீரே, உம் நாமம் பரிசுத்தப்படுவதா. சொல்லுவோமா? சேர்ந்து சொல்லுவோமா? ஆமென், ஹல்லேலூயா. உம் நாமம் பரிசுத்தப்படுவதாக. உயிரோடு எழுந்தவரே. கர்த்தர் மட்டும்தான் உயிரோடு எழுந்தவர். ஹல்லேலூயா. ஆமென். உயிரோடு எழுந்தவரே, வேகமாய் வாருமையா.
மாரநாதா, அல்லேலூயா, மாரநாதா, அல்லேலூயா, மாரநாதா, அல்லேலூயா, மாரநாதா, அல்லேலூயா, அல்லேலூயா, ஹோசன்னா, அல்லேலூயா, ஹோசன்னா, அல்லேலூயா, ஹோசன்னா, அல்லேலூயா, ஹோசன்னா. உம் நாமம் வாழ்க ராஜா என் தந்தையே. சொல்லுங்க, உம் நாமம் வாழ்க ராஜா என் தந்தையே. உம் அரசு வருக ராஜா என் தந்தையே. உம் அரசு வருக ராஜா என் தந்தையே. வாழ்க ராஜா. சொல்லுங்க அல்லேலூயா. எல்லாரும் சொல்லுவோம், எல்லாரும் சொல்லுவோம். ஆமென், அல்லேலூயா. வாழ்க ராஜா, உம் நாமம் வாழ்க ஆண்டவரே, வாழ்க ராஜா. அல்லேலூயா, அல்லேலூயா, ஹோசன்னா, அல்லேலூயா, ஹோசன்னா, அல்லேலூயா, ஹோசன்னா, அல்லேலூயா, ஹோசன்னா. அப்படியே கர்த்தரை மகிமைப்படுத்துவோமாக. வாய்களை திறந்து நாம் தேவனை தோத்திரம் பண்ணி அவருடைய நாமத்தை உயர்த்துவோம். ஹல்லேலூயா. ஆராதிப்போம், ஆராதிப்போம், ஆராதிப்போம். கர்த்தர் நல்லவர், நல்லவர் ஆண்டவரே. இந்த வேளைக்காக நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம் தேவனே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர் ஆண்டவரே. நீர் சர்வ வல்லமையுள்ள தேவன் ஆண்டவரே. உங்க நாமத்துக்கு மகிமையும் கனமும் துதியும் உண்டாவதாக. இயேசுவே நீர் நல்லவர், கர்த்தாவே நீர் நல்லவர் ஆண்டவரே. ஒருவர் கூட மௌனமாக இருக்க வேண்டாம், எல்லாரும் தேவனை துதிப்போமாக. கண்களை மூடி சத்தத்தை உயர்த்தி ஆமென். இது ஒரு முக்கியமான ஒரு நேரம், அவரை ஆராதிக்கிற ஒரு நேரம். ஹல்லேலூயா. பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். அப்பா பிதாவேன்னு கூப்பிடக்கூடிய புத்திர சுவீகாரத்தின் ஆவி தந்தார்னு வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அப்பான்னு கூப்பிடுற பாக்கியம் எல்லாருக்கும் இல்லை, அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு. ஒரு நல்ல தகப்பனை ஆண்டவர் நமக்கு ஆண்டவர் தந்தராரே. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஒரு தகப்பனாக நமக்கு இருக்கிறாரே, தாயாக இருக்கிறாரே. ஆமென், ஸ்தோத்திரம். நல்ல மேய்ப்பராக இருக்கிறாரே, அதற்காக ஸ்தோத்திரம். அவர் ஜெயம் தருகிற தேவன், அவர் அற்புதம் செய்கிற தேவன், அவர் விடுவிக்கிற தேவன், அவர் உயர்த்துகிற தேவன், அவர் தேவைகளை சந்திக்கிறவர். ஹல்லேலூயா. ரிமா லாதா ரகமா சந்தனா துரமா ரிபாபா லாதா ரமா லீதா ரமோ நியாக்கனா தரமோ ஷபமாமா நாதா ரமா நியாத்தனா தூரமா நிமாமா நாதா ரபலபா. எங்க மேல உங்க கையை வைங்க, எங்க சிரசின் மேல உங்க கையை வைங்க. நாங்க இந்த இடத்துல வெறுமையா போக கூடாது ராஜா. ஆண்டவரே மை ஸ்தோத்திர ராஜா, ஸ்தோத்திர ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால கடந்த ஒரு வார காலமாக எங்களை ஆசீர்வதித்து நடத்தி பாதுகாத்து இந்த நாளில் இந்த ஆராதனைக்கு எங்களை கொண்டு வந்தீரே, உம்மை துதிக்கிற ஆண்டவரே. இந்த வாரத்தின் முதல் நாளில தேவ சமூகத்தில் கூடி வரும்படியாக செய்தீரே, அதற்காக ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே. இன்னைக்கு இந்த காலையில உங்க முகத்தை பார்க்கறதுக்கு எங்களுக்கு ஒரு பாக்கியம் தந்தீர் ஐயா. இந்த காலையில உங்க முகத்தை பார்க்க ஒரு பாக்கியம் தந்தீர் ஆண்டவரே. ஏசையாமை துதிக்கிறோம், ஏசையாமை துதிக்கிறோம், ஏசையாமை துதிக்கிறோம், இயேசுவே துதிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு அதாராமா ஷக ராதாராமா லியாத்தா நாதாராமா. நீர் ஜனங்களை அசைக்கிறவர் அப்பா. ஜனங்களுக்குள்ள ஒரு அசை உண்டு பண்ணுகிற தேவன், ஜனங்களுக்கு ஆவியை நிரப்புகிற தேவன் ஆண்டவரே. ஏசப்பாமை துதிக்கிற ஐயா. ஹல்லேலூயா. ஆண்டவர் நல்ல ஆவியில் நிரம்பி ஜெபம் பண்ணி ஒரு பெரிய விடுதலை காண வேண்டும் ஆண்டவரே. ஜெயம் பெற வேண்டும், அற்புதம் நடக்க வேண்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த ஆராதனை வேளையிலே கர்த்தாவே எங்கள் தேவைகளை சந்திக்கிறவர் என்பதை விட ஆண்டவரே எங்களை உமக்கு பிரியமாக உருவாக்குகிற தேவன் ஆண்டவரே, அதை நாங்கள் அதிகமாக விசுவாசிக்கிறோம் தேவனே. ஆண்டவரே, நாங்கள் எங்கே போவோம் உம்மை தவிர ராஜா? உம்மை விட்டு நாங்கள் எங்கே போவோம் ஆண்டவரே? எந்த சூழ்நிலை வந்தாலும் உங்க பக்கத்துல தான் நீங்க நிற்க விரும்புகிறோம். எந்த சூழ்நிலையிலும் உங்க பாதத்தை அண்டையில் நிற்க விரும்புகிறோம் ஆண்டவரே. உங்க முகத்தை நோக்கி பார்க்க விரும்புகிறோம் ஆண்டவரே.